அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினரின் பேராசிரியர் கனவு பறிபோகிறது. திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் ஆறு துறைகளில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான நியமன அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. வேதியியல் துறையில் உள்ள ஒரு காலியிடம் பிற்படுத்தப்பட்ட பொதுப் பிரிவினருக்கும், விலங்கியல் துறையில் உள்ள ஒரு காலியிடம் அருந்ததியர் பெண்களுக்கும், SC AW, உயிர் தொழில்நுட்பவியலில் உள்ள ஒரு காலியிடம் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கும், கணினித்துறையில் உள்ள இரண்டு காலியிடங்களில் ஒன்று பொதுப்பிரிவினருக்கும் மற்றொன்று அருந்தியர் பெண்களுக்கும், இயற்பியல் துறையில் உள்ள இரண்டு காலியிடங்களில் ஒன்று பொதுப்பிரிவினருக்கும் மற்றொன்று அருந்ததியர் பெண்களுக்கும், வணிகவியல் துறையில் உள்ள இரண்டு காலியிடங்களில் ஒன்று பொதுப்பிரிவினருக்கும் மற்றொன்று அருந்ததியர் பெண்களுக்கு என்றும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள ஒன்பது பணியிடங்களில் நான்கு பணியிடங்கள் அருந்ததியர் பெண்களுக்கும், மூன்று பொதுப்பிரிவினருக்கும், இரண்டு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அன்பு உறவுகளே, ஒன்று எஸ்சி எனும் அட்டவணை பிரிவில் இருந்து நாம் வெளியேற வேண்டும் அல்லது அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டை ரத்து செய்ய போராட வேண்டும். இரண்டும் இல்லை என்றால் இனி தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள் பேராசிரியர் ஆவது குறித்து கனவிலும் நினைக்கக்கூடாது. சலுகை தருகிறோம் என்று போலியான பிம்பத்தை உருவாக்கி நம்முடைய பொருளாதாரம் என்று கேள்விக்குறியாக உள்ளது. அனைத்து துறைகளிலும் இப்படிதான் உள்ளது. பட்டியல் வெளியேற்றம் நம் இனத்தின் விடுதலை.